கிருஷ்ணகிரி மின் பகிர்மான வட்டம் ஓசூர் கோட்டத்தைச் சேர்ந்த நூற்று பத்து கிலோ வோல்ட் பாகலூர், நாரிகானபுரம் மற்றும் சேவகானப்பள்ளி ஆகிய துணை மின் நிலையங்களில் மாதந்திர பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் இன்று ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மின் நிறுத்தம் செய்யப்படும். பொதுமக்கள் முன்கூட்டியே தேவையான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மின் நிறுத்தம் செய்யப்படும் கிராமங்கள் மற்றும் பகுதிகள்: நூற்று பத்தின் கீழ் பதினொன்று கிலோ வோல்ட் பாகலூர் துணை மின் நிலையம், பாகலூர், ஜீமங்கலம், உளியாளம், நல்லூர், வெலத்தூர், தின்னப்பள்ளி, சூடாபுரம், அலசப்பள்ளி, பி முதுகானப்பள்ளி, தேவீரப்பள்ளி, சத்தியமங்கலம், தும்மனப்பள்ளி, படுதேப்பள்ளி, பலவனப்பள்ளி, முத்தாலி, முதுகுருக்கி, வானமங்கலம், கொத்தப்பள்ளி, சேவகானப்பள்ளி, சிச்சிறுகானப்பள்ளி. நூற்று பத்து கிலோ வோல்ட் நாரிகானபுரம் துணை மின் நிலையம், நாரிகானபுரம், பேரிகை, அத்திமுகம், செட்டிப்பள்ளி, நரசாபள்ளி, பண்ணப்பள்ளி, சிக்கனப்பள்ளி, நெரிகம், கூல் கெஜலந்தொட்டி, தண்ணிகுண்டலப்பள்ளி, எலுவப்பள்ளி, கே என் தொட்டி, பி எஸ் திம்மசந்திரம். நூற்று பத்து கிலோ வோல்ட் சேவகானப்பள்ளி துணை மின் நிலையம், கக்கனூர், நல்லூர், கொத்தப்பள்ளி, சொக்கநாதபுரம், சிற்சிகாரணப்பள்ளி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகள். மேற்கண்ட அனைத்து பகுதிகளிலும் குறிப்பிடப்பட்ட நேரத்தில் மின் விநியோகம் நிறுத்தம் செய்யப்படும். ஓசூரின் ஒவ்வொரு செய்திகளையும் அப்டேட்டும் உங்கள் மொபைலுக்கு நேரடியாக பெற இப்போதே Hosur news and updates சேனலை பாலோ செய்யுங்கள்.